ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்கள் வீட்டுக்கு அன்னை ஆதிபராசக்தி வருகிறாள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வந்து வாசம் பண்ணுறா. சக்தி சக்தி யோகம் உங்கள் ராசிக்கு முழுமையாக கிடைக்குது. ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிர குரு இணைவு, அருமையான அமைப்பு. மனசானத்தில் ராசிநாதனும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு பத்தாம் இடம் அளக்குது. பூஜை புனஸ்காரத்துக்கு உள்ள இடம் பத்தாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு கர்மத்தை குறிக்கும். செய்கிற காரியம், தொழில், அதுபோல் நம்ம செய்கிற பூஜை புனஸ்காரம். அதுக்கடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் சந்திரன், சந்திரமங்கல யோகம் வருகிற முப்பதாம் தேதி. சந்திரன் ராசிக்கு ராஜ யோகாதிபதி, செவ்வாய் ரெண்டு ஒம்பது கூடியவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. ஸோ கிரக நிலைகள் நல்லா இருக்குது. தெய்வத்தை கும்பிட்றதுக்கு உங்களுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும், நல்வழிப்படுவீர்கள். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நான் சொல்கிற அன்றைக்கி அந்த சொல்கிற விதத்தில் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பலன்கள் நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பூஜை விவரத்தை சொல்லிடுறேன். ஏன்னா இது கடைசியில் சொன்னோம்னா நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. அதனால் முன்னாடியே சொல்லிடுறேன். நீங்கள் நல்வழிப்பட வேண்டும், நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா சில பூஜை புனஸ்காரம் பண்ணணும், சில நாள் கோயிலுக்கு போயிட்டு வரணும். குறிப்பிட்ட நாள் அன்றைக்கி போயிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அன்றைக்கி இது பிரபஞ்ச பிரபஞ்சத்தில் நல்ல அமைப்பில் இருக்குது. தேவதைகள், அதிர்ஷ்ட தேவதைகள் இரு கரம் கூட்டி மீனராசி நேயர்களை அழைக்கிறாங்க. அந்நேரம் நம்ம பூஜை புனஸ்காரம் கோயிலுக்கு போகணும். அப்படி பார்க்கும்போது இப்போ மீனராசியில் வந்து சனி பகவான் ராசியில் இருக்கிறார், வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. ரெண்ட பன்னெண்டாம் இடத்துல ராகு, ராகு சனி இணைவு இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது, ராகு தோஷம்தான். அதுபோல் ஜனன ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் மீனராசியில் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு எட்டில் ராகு இருந்தாலும் தோஷம்தான். நாலாம் இடத்துல இருந்தால் தாயை கெடுப்பார், அஞ்சாம் இடத்துல இருந்தால் புத்திர பாக்கியம், எட்டாம் இடத்துல இருந்தால் வம்பு தும்பு வழக்கு, ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தாப்பனை கெடுப்பார், பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அயனசேன போகம் நல்லா இருக்காது, தாம்பத்தியம் நல்லா இருக்காது, கணவன் மனைவி உறவு நல்லா இருக்காது. ஸோ இப்படி ராகு வந்து சில இடங்களை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் த பிரச்சனை பண்ணுவார். மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகு இருக்கலாம். பத்தாம் இடத்துல இருந்தாலும் தொழிலில் சில பிரச்சனை பண்ணிட்டு தான் லாபத்தை கொடுப்பார். ஸோ ராகு வந்து பெரும்பாலும் கெடுக்கிற கிரகம் தான். இப்போ வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. கடந்த ஒன்றரை வருடமாக ராசிக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் ராசிலையும் இப்போ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ ராகுவால் கடந்த ஒரு நாலரை வருடங்களாக உங்களுக்கு பிரச்சனை தான். சரியா நேரில் மூணு வருடங்களாக பிரச்சனை, இப்போ வந்து இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ ராகு தோஷம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம் சார் அப்படின்னா, வருகிற இருபத்தொம்போதாம் தேதி பெருமாள் கோயிலுக்கு போயிருங்க. கருட பஞ்சமி, கருட பஞ்சமி அன்னைக்கு நாகதோஷம் எல்லாமே சீர் செய்யப்படும். ஏன்னா அதுக்கு முதல் நாள் வந்து நாக சதுர்த்தி, நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள். இருபத்தெட்டாம் தேதி ஜூலை இருபத்தெட்டு நாக சதுர்த்தி, ஜூலை இருபத்தொம்போது நா கருட பஞ்சமி, அதை நாக பஞ்சமின்னு சொல்லலாம். அன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு கருடாழ்வார் கும்பிட்டு வந்துருங்க. கருடனுக்கு வந்து மாலை போடுங்க, நெய் விளக்கு போடுங்க, உங்களால் முடிஞ்ச காரியத்தை செஞ்சுட்டு வாங்க. அதுபோக ராமானுஜர் சன்னதி இருந்தாலும் போயிட்டு வந்துருங்க. அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். என்னென்ன சார் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகும். சரியா? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் நடக்குது, உத்தர நட்சத்திரத்தில் நடக்குது, ஆறு கூடிய நட்சத்திரத்தில் நடக்கிறதுனால கடன் பிரச்சனை தீரும், தேகாரைக்கு நல்லா இருக்கும், நோய் நொடியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிருவீங்க. ராகதோஷம் இருக்கிறவங்களும் சரியாக போயிடும். ராகதோஷத்தினால என்ன சார் நடக்கும்? திருமணம் நடக்காது. அப்படி திருமணம் நடந்தாலும் குடும்பம் நல்லா இருக்காது, கணவன் மனைவி பிரச்சனை, தடைகள், காரியத்தடை, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளையே பிரச்சனை, பிள்ளை பிறக்கலைன்னு பிரச்சனை, பிள்ளை பிறந்தாலும் பிள்ளைகள் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு வந்துருவானுங்க. இது மாதிரி சில இதெல்லாம் கொடுப்பாரு. ராகு வந்து எப்பயுமே ஆட விட்டு அடிப்பார். ராகு வந்து அப்படித்தான் நமக்கு வந்து சில சௌரியங்களை கொடுத்துருவாரு, நம்மளை ஆசை காட்டி மோசம் பண்ணுவார் ராகு. கேது அப்படி கிடையாது, மொத்தமாக அமைக்கிடுவார். மொத்தமாக ஒருத்தனை வந்து சாக்கு பையில போட்டு மூடி வச்ச மாதிரி மூடி வச்சிருவார். கேது வந்து அதை செய்வார். கேது சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிரமம் தான். இப்போ கேது வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார், பரவாயில்ல, ஆறில் கேது இருக்கலாம். சரியா? ஆறில் கேது இருந்தாருன்னா என்ன, உங்களுக்கு எதிர்ப்பு இருக்காது. நீங்கள் எல்லாத்தையும் எதிர்த்து தவசம் பண்ணிடுவீங்க. ஓரளவு இப்போ என்ன சொல்லுவாங்க, பிக்கல் பிடுங்கல் இருக்காது, ஓரளவு நிம்மதியாக இருப்பீங்க. ஆறாம் இடத்துல கேது இருக்கலாம். சரியா? அதனால க கேதுவால் இப்போதைக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ராகு தான் ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ காரிய தடைகள், காரிய விக்னங்கள்லாம் கொடுக்குறவர் ராகு தான். ஸோ நீங்கள் கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாள் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா ராகு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் மல மலன்னு முடியும். அதுபோக வீட்டில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வீட்டில் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லா காரியம் நல்லபடியாக நடக்கும். அப்பா வழி விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். நீங்கள் கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாள் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீரும். சரியா நேயர்களே? அப்பா உடல்நலமும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி குடும்ப சம்மந்தப்பட்டதில் தாய் தகப்பன், மற்றபடி குடும்ப உறவினர்கள் பிரச்சனையெல்லாம் தீரும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராசிநாதன் சனிபானம் கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ பதினொன்று பன்னெண்டு ராசி சம்மந்தப்பட்டிருக்குது. பன்னெண்டு பதினொன்று ஒன்று அப்படி எடுத்துக்கலாம். ஒன்றுனா நீங்கள் மீன ராசி. பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போகம், விரயம், அலைச்சல், வெளிநாடு இதை குறிக்கும். பதினொன்றாம் இடம் லாபம். லாபம் வராது. உங்களுக்கு வர வேண்டிய லாபமெல்லாம் பிட்டு பிட்டாக தான் வரும். மொத்தமாக கன்சால் மொத்தமாக கன்சாலிடேட்டாக வராது, ஒட்டுமொத்தமாக வராது, பிச்சு பிச்சு வரும். அதுக்கெல்லாம் ராகு கெடுக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருந்து வர வேண்டிய லாபத்தை வந்து தடுக்கிறாரு. அதுக்கு வந்து நீங்கள் வந்து கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாளை கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தீரும். லாபம் நல்லபடியாக கைக்கு வரும். ஒரு கோடி ரூபா வர வேண்டிய இடத்துல இப்போ உங்களுக்கு எப்படி வருதுன்னா இருபது லட்சம் முப்பது லட்சம் தான் வருது. நீங்கள் அந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபா முழுமையாக வரும் உங்களுக்கு. ஒரே சிங்கிள் பேமெண்ட்டில் வரும். ஒரு கோடி ரூபா எல்லாத்துக்கும் வராது, சில பேருக்கு வரும். பணக்காரங்களுக்கு, தொழில் முனைவோர்கள், தொழிலாளர்களுக்கு வரும். தொழில் முனைப்பில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ்மேனுக்கு வரும். சாமானியப்பட்ட மக்களுக்கு ஆயிரமோ லட்சமோ வரும், அது முழுமையாக கிடைக்கும். சரி நேயர்களே, ஸோ ராகுவால் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகும். ராகு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி பிரச்சனை, சொந்த பந்தம், இணக்கம், நண்பர்கள், சுற்றம், இன்டகிரேஷன், கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, டீம், அசோசியேஷன், இதில் உள்ள பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். நீங்கள் எங்கே போய் இணங்குறீங்களோ அது நல்லாயிருக்கும். உங்கள் சொல்லும் செயலும் நல்லாயிருக்கும். உங்களோட இன்வால்மெண்ட் நல்லாயிருக்கும். மற்றவங்ககிட்ட நீங்கள் ஷேரிங் பண்ணுறது நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி ரொம்ப பிரச்சனை.
நான் நல்லா இருக்கேன் சார், ஆனால் நான் போய் மற்றவங்க ஷேர் பண்ணும்போது பிரச்சனை வருது, நான் மற்றவங்ககிட்ட போய் சேர்ந்து வேலை பார்க்கும்போது பிரச்சனை வருது, ஒன்று எனக்கு பிடிக்காமல் போயிடுது, இல்லைன்னா என்னைய வந்து அவங்களுக்கு பிடிக்காமல் போயிடுது. இங்கே தான் நிறைய பேருக்கு பிரச்சனை. சார் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு பிரச்சனை அப்படின்னா வேலை பார்க்குற இடத்துல இவர் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, இல்லைன்னா வேலை பார்க்குற வேலை வந்து இவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதாவது மனமும் செயலும் அங்கே ஒத்து போக மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் வந்து ஏழாம் இடம் தான் காரணம். ஸோ ஏழாம் இடம் நல்ல நிலமையில இருந்தால் தான் ஒரு இன்டெகிரேஷன் நல்லா இருக்கும், ஒருங்கிணைப்பு இருக்கும். ஸோ ராகவன் நீங்கள் வந்து கருட பஞ்சமணிக்கு பெருமாள் கோயிலில் போயிட்டு பெருமாளையும் கருடாழ்வாரையும் ராமானுஜரையும் கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராமானுஜர் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரம். கலியுகத்தில் வந்து அவர் வந்து ஆதிசேஷனாக பிறந்திருக்கிறாரு. ஆதிசேஷனுங்கிறது நாகம்தான், அஞ்சு தலை நாகம். பெருமாள் அதில் தான் சயனா கொண்டு இருக்கிறார், படுத்திருக்கிறாரு. ராமாயணத்தில் லட்சுமணனாகவும் துவார யுகத்தில் பலராமனாகவும் கலியுகத்தில் வந்து ராமானுஜராகவும் ஆதிசேஷன் அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அந்த ஆதிசேஷன் அவதாரமாக இருக்கிற ராமானுஜரை கும்பிடுறது வந்து நாகதோஷமெல்லாம் தீரும். இதுக்கு வந்து ஆதிகேசவ பெருமாளுக்கு போயிடலாம். சிறுபு ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது, அங்கே போகிறவங்க போயிட்டு வரலாம். மெட்ராஸில் இருக்குது, மெட்ராஸ் அவுட்டரில் ஸ்ரீபெரும்புதூர், அங்கே தான் அவர் அவதரிச்சார் ராமானுஜர். இது ஒரு முக்கியமான தகவல், இந்த வீடியோ வழியாக கும்பராசிக்கு சொல்லிக்கிறேன். ஸோ கும்பராசியில் ராகதோஷம் இருக்கிறவர்கள், திருமண தடை இருக்கிறவர்கள், புத்திரபாக்கியம் தடைப்பட்டவர்கள், ராகு புத்தி நடக்கிறவர்கள், சரியா? சில பேருக்கு ராகு திசை நடக்கும், வயதானவர்களுக்கு நடக்கும். புதன் திசையில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை வரும் வயசான காலத்தில், சரியா? கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை நடக்கும். ஒரு அறுபது வயசுக்கு மேலே நடக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அருப்பிரசாதமாக இருக்குது கருட பஞ்சமி. சரியா நேர்களே? ஏன்னா வயதான காலத்தில் தான் நோய் தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த நோய் தாக்கத்தில் ராகு புரட்டி எடுத்துருவார், சுருட்டிடுவார். அறுபது வயசுக்கு மேலே ராகு திசை வந்துச்சுன்னா சமாளிக்க முடியாது. மீனராசியில் ஒரு பெரிய பின்னடைவு என்னன்னா, இந்த ராகு வந்து உங்களுக்கு வயதான காலத்தில் தான் வருவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்குலாம் ரொம்ப லேட் ஆகும். பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வராது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசியில் வரும். அது ராகு திசை வரும்போது மேக்ஸிமம் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எண்பது வயசுக்கு மேலே தான் வரும், அந்த ரேஞ்சில் தான் வரும். ஆனால் ரேவதிக்கு வந்துடும். ரேவதிக்கு வந்து ஒரு அறுபது வயசுக்கிட்டே வந்துடும். சரியா? ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு திசையை அனுபவிப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ராகு நல்ல நிலைமையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வறுத்து எடுத்துருவார். கடகலக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு நல்ல நிலைமையில இல்லைன்னா இப்போ வந்து மீனராசியில் ரொம்ப சங்கடப்படுவாங்க. ஆமாம் சார், நான் ரேவதி நட்சத்திரம் கடக சிம்ப விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிற ராகு திசை நடக்குது, நல்லா இல்லை சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, எனக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்கள் கருட பஞ்சமணிக்கு இந்த பூஜை பண்ணுங்க. சரியா? கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, சரி சார், சக்தி எப்படி சார் வந்து குடியிருக்கிறா? வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன், அந்த சக்தி வடிவமான அன்னை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி எப்படி குடியிருக்கிறாருன்னா முப்பதாம் தேதி, அதுக்கு மறுநாள் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி பதினாலு புதன்கிழமை சந்திரனும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சேர்றாங்க. அருமையான அமைப்பு. சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு, நல்லா இருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சு கூடிய ஏழாம் இடத்துல இருக்கிறார், நல்லா இருக்கும். குடும்பத்தில் வந்து அதிர்ஷ்டம் இருக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒரு ஸ்பரிசம் இருக்கும். அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும். உங்கள் விருப்பத்துக்கு எல்லாத்தையும் செய்வீங்க. சரியா? கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். தாய்வழி சீதனம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நல்லா இருக்கும். குறைவின்றி இருப்பீங்க. சொந்த பந்தத்தோட இணக்கம் இருக்கும். சரியா? வீடு மனை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். திரைப்படத்துறை சேர்ந்தவர்கள் நல்லா இருக்கும். கலை, இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம் நல்லா இருக்கும். மனைவி சொல்லி மந்திரன் இருப்பீங்க. காதல் திருமணம் கைகூடி வரும். ஏன்னா அஞ்சு குடிவன் ஏழாம் இடத்துல செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறாரு. செவ்வானாலே காதல் தான். ஸோ அஞ்சு குடிவனும் அஞ்சு குடிவனும் அஞ்சு கூடிய சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது நல்ல அமைப்பு. வளர்பிறை சந்திரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து எட்டாம் இடத்துக்கு வருவார். எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வருவார். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, குரு பார்வையில் தான் இருப்பார். இப்போதைக்கு மீனராசிக்கு சந்திராஷ்டமத்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறனால சந்திரனால அந்த அளவு பெரிய பிரச்சனை இருக்காது. அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு நீசமானாலும் பிரச்சனை இல்லை, ஸ்தான பலம் வருவார். பத்தாம் இடத்துல குரு பார்வைக்கு வருவார். பதினொன்றாம் இடத்துல ஆடி பௌர்ணமி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அருமையான நாள் உங்களுக்கு. சரியா? உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருந்துக்கிட்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். புதனையும் சூரியனும் பார்க்கறது சூப்பர், நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். வீடு மனை வண்டி வாகனம் நல்லா இருக்கும். டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சிருக்கவங்களும் மிகச்சிறப்பான காலமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயம் தோட்டம் துறவு வச்சிருக்கவங்களும் மிக நல்லா இருக்கும். அதுபோக வந்து உத்தியோகத்து போகிறவங்க நல்லா இருக்கும். அரசு உத்தியோகம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு உத்தியோகத்தில் குறிப்பாக மின்சார வாரியம், காற்றாலை மின்சாரம், நீர் நில மின்சாரம், அதுபோக அரசாங்கத்தில் ஒரு அதிகார பவர் பவரில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஆடி பௌர்ணமி நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ரெண்டு நாள் நான் ப்ரொப்போஸ் பண்ணுறேன். வீட்டில் பூஜை, சக்தி பூஜை முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அல்லது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சத் அஸ்த நட்சத்திரம், எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருவோண நட்சத்திரம். ரெண்டுமே சந்திரனுடைய நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவன் நட்சத்திரம், பஞ்சமாதிபதி நட்சத்திரம், பூர்வ புண்ணிய பூர்வ புண்ணிய புண்ணிய சாணாபதி நட்சத்திரம். அன்றைக்கி நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா குலசாமியோட வரல் அப்படியே கிடைக்கும். நீங்கள் சக்தியை கும்பிடுங்க. சரி, அன்னை மேல்மருவத்தூர் ஆதிபராச சக்தி சக்தி படத்தை வச்சு கும்பிடுங்க. சந்தனத்தில் பிள்ளையார் பிடிங்க, சந்தனம் மஞ்சள் சேர்ந்து பிள்ளையார் பிடிங்க, அதில் குங்குமத்தை வைங்க, அன்னை சக்தி வந்துருவா, சக்தி விநாயகர் ஆயிடுவா. நாமத்தை சொல்லுங்க, சரஸ்வதி வந்துருவா. லட்சுமி ஏற்கனவே மஞ்சள் சந்தனத்தில் இருக்கா. அந்த முப்பெரும் தெய்வம் அந்த பூஜையில் வந்துருவாங்க. சரியா நேர்களே, நாமத்தை சொல்லுங்க. இப்போ வாழும் துறவிகள் யாரா இருக்கா சார்னா மாதா அமிர்தமயி அம்மா இருக்கு, அந்த அம்மாவுடைய நாமத்தை சொல்லுங்க. இவங்களாம் சக்தி வடிவமானவர்கள், துண்டு உள்ளம் படைத்தவர்கள், தாய் உள்ளமாக எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறாங்க. இவங்களை கும்பிடுறது வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் கிடைக்கும். சந்திரன் மாதுர்காரகன், தாய் உள்ள முக்கியவன். அதனால இப்போ நம்ம வாழும் நாட்களில் பெண் துறவிகள் பெண் துறவிகள் நிறைய இருக்கிறாங்க. சரியா? ஏற்கனவே நிறைய பேர் இருந்துட்டு போனாங்க, இப்பயும் சில பேர் இருக்கிறாங்க பெண் துறவிகள். அதில் பிரபலமானவர்கள் வந்து மாதா அமிர்தானந்தமயி அம்மா. அந்த அம்மா போட்டா வச்சு கும்பிடலாம், இல்லை அந்த அம்மா நாமத்தையும் சொல்லலாம். இது மாதிரி முக்கியமாக சக்தி பூஜை, நவராத்திரி பூஜை, சில பூஜைகள்லாம் வரும். அம்மனுக்கு உகந்த நாட்கள் பௌர்ணமி, இது மாதிரி நாட்களில் பூஜை பண்ணும்போது அந்த அம்மாவுடைய நாமத்தை சொல்லணும். சொல்லும்போது அது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். சரியா? அந்த அம்மாவுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். அந்த அம்மா வந்து ஒரு தூரத்தில் ஒரு இடத்துல இருந்தாலுமே அந்த வைப்ரேஷன், அந்த அம்மா வந்து ஒரு அதிர்வலையின் மூலயமா நம்மளை வந்து அரவணைப்பாங்க. அரவணைத்து நம்மளை கட்டி அணைத்து அந்த சக்தியை கொடுப்பாங்க. பொதுவாகவே அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு தான் அதை ஸ்பரிசம் பண்ணுவாங்க. அந்த ஸ்பரிசம் நல்ல விதமாக பார்க்கப்படும். வீட்டில் ஒரு சுபிட்சம் இருக்கும், நல்ல ஒரு காரியம் நடக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், நேர்மறை சக்தி வீட்டில் வேலை செய்யும். ரைட் நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து முப்பதாம் தேதி எப்படி சார் பூஜை அப்படின்னா செவ்வாய் சந்திரன் சேர்ந்து சந்திரமங்கல யோகம் ஏழாம் இடத்துல அருமையான அமைப்பு. தனசானாதிபதியும் குடும்ப சாணாதிபதியும் பாக்கிய சாணாதிபதியும் பஞ்சம சாணாதிபதியும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம், இதுதான் சூட்சுமம். புதன் வீட்டில் சந்திரன், சந்திரன் வீட்டில் புதன். இந்த அமைப்பு ரேராக தான் வரும்.
சரியா? இந்த அமைப்பு ரேராக தான் வரும். அதுபோல் ரெண்டு பேரும் குருவுக்கு கேந்திரமாக வராங்க. அரிய நிகழ்வு நடக்குது மீனராசிக்கு ஏழாம் இடத்துல. மீனராசிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்திலும் ஏழாம் இடம் கலசர ஸ்தானத்திலும் அரிய நிகழ்வு நடக்குது. இந்த அரிய நிகழ்வு நடக்கிற அன்னைக்கு வந்து ஒரு பூஜை பண்ணுங்க. அம்பாள் பூஜை, அம்மன் பூஜை, சக்தி பூஜை, நெய்வேத்தியம் பண்ணுங்க. ஃபோட்டோ படத்தெல்லாம் வச்சு சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு மலர்கள் போடுங்க. சந்தன மலர்கள், சந்தன முல்லை, பிச்சிப்பூ, செவ்வந்தி பூ, கேந்தி பூ, நல்ல மலர் மணம் உள்ள பூ, ரோஜா பூ போடுங்க. அரளிப்பூ போட வேண்டாம். அரளிப்பூ எதுக்கு போட வேண்டாம்னா லட்சுமிக்கு அரளிப்பூ பிடிக்காது. அம்மனுக்கு வேணால் அரளிப்பூ போடலாம். தனியாக நம்ம அம்மன் வழிபாடு கோயிலுக்கு போனோம்னா அரளிப்பூ கொடுக்கலாம். ஆனால் சக்தி, மகாலட்சுமி, விநாயகர் இவங்களுக்கெல்லாம் வந்து செந்தாமரை பூ போடலாம். செந்தாமரை வந்து ரொம்ப முக்கியமானது. லட்சுமி கடாட்சியம் உள்ள பூ செந்தாமரை பூ வந்து பூஜைக்கு வச்சுக்கலாம். அதனால தான் கோயிலெலாம் போனீங்கன்னா எல்லா எல்லா அம்மனுக்குமே வந்து செந்தாமரை மாலை போட்டிருப்பாங்க. தாமரை பூலேயே மாலை போட்டிருப்பாங்க. ஸோ அம்மனுக்கு வந்து தாமரை பூவில் மாலை போடலாம், இல்லைன்னா தனி தாமரையை வாங்கி வைக்கலாம். அந்த இதழ்கள் மீது குங்கும குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அன்னை நாமத்தை சொல்லலாம். செந்தாமரை பூவை வாங்கி அப்படி முன்னாடி வச்சுக்கிட்டு, ஒரு பூவை கூட வாங்கி பெரிய பூவை முன்னாடி வச்சுட்டு அந்த இதழ்களை விரித்து விட்டுட்டு அந்த இதழ்கள் மேலே வந்து குங்குமத்தை போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. நாமத்தை சொல்லுங்க. ஓ மேல்மருவத்தூர் ஆதிபராச சக்தி அன்னையே போற்றி, ஆயிரத்தி எட்டு சக்தி பீடமே போற்றி, தேவிஸ்ரீ கருமாரியம்மனை போற்றி, சந்தன மாரியம்மனை போற்றி, சொக்கலிங்கபுரத்து முத்து மாரியம்மனை போற்றி, இருக்கன்குடி மாரியம்மனை போற்றி, வாழந்த மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெகுழ்ந்த மனை போற்றி, வண்டியூர் தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமடத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி, கண்ணுடைய நாயகர் கண்ணத்தல் அன்னையை போற்றி, உஜ்ஜினி மகாலையை போற்றி, கல்கத்தா காளியை போற்றி, நாகாளியம்மனை போற்றி, வண்டி மகாளியை போற்றி, வீரபத்திரகாளியம்மனை போற்றி, காளி கற்பகாம்பாளையை போற்றி, மடப்புரத்து காளி அன்னையை போற்றி, சிவதுர்க்கையை போற்றி, விஷ்ணு துர்க்கையை போற்றி, வனதுர்க்கையை போற்றி, துர்கா பரமேஸ்வரி தாயை போற்றி, கிரியாசக்தியை போற்றி, இச்சாசக்தியை போற்றி, ஞானசக்தியை போற்றி, மாயசக்தியை போற்றி, நாகசக்தியை போற்றி, தாயமங்கலத்து மாரியம்மனை போற்றி, அனைத்து அம்சமும் நிறைந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடமே அம்மாவே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். சரியா? இது போக இன்னும் நிறைய இருக்குது. சக்தி கவசம் இருக்குது, படிங்க. நிறைய அமைப்பு இருக்குது. சரியா நேயர்களே? நிறைய பாடல்கள் இருக்குது. அன்னை பாடல்கள், நாமங்கள், சுலோகங்கள் இருக்குது. காயத்ரி மந்திரம் இருக்குது. அம்பாளையும் சொல்லலாம். ஓ மதுரை மீனாட்சியை போட்டி, காஞ்சி காமாட்சியை போட்டி, காசி விசாலாட்சியை போட்டி, திருக்கடவூர் அபிராம அன்னையை போட்டி, சீர்காழி திரிபுர சுந்தரியை போட்டி, வைத்தீஸ்வரன் கோயில் தையல் தையல் நாய் அன்னையை போட்டி, நெல்லை காந்திமதி அம்மனை போட்டி, ஆவட பார்வதியை போட்டி, கோமதி அம்மனை போட்டி, ஒப்பனை மனை போட்டி, குழலார் மொழியை போற்றி, வேதநாயகியை போற்றி, சவுந்தரநாயகியை சொல்லுங்கள். வாய் வாயை திறந்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கணும், வரும். ஆனால் ஒரு மனசோடு இருக்கணும், ஒரு மனதோடு சாமி கும்பிடணும், நல் மனசோடு இருக்கணும். தான் மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இந்த உலகம் நல்லா இருக்கணும். உலக நன்மைக்காக இருக்கிறவங்க நாவல அனைத்தும் வரும். அந்த சரஸ்வதி வந்து தாண்டவம் ஆடுவாள். நினைத்த மாத்திரத்தில் எல்லா வார்த்தையும் மடை திறந்த வெள்ளம் போல் கட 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 கடன்னு வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பயிற்சியும் பயிற்சி கொஞ்சம் தான், ஆனால் இறைசக்தி தான் அதிகம். எல்லா விஷயத்தையும் பயிற்சி எடுத்து படிக்க முடியாது. இறைசக்தி இருக்கணும். ஆண்டவனோட அனுக்கிரகம் இருந்தால் தான் ஞாபகம் இருக்கும். சில பேர் நல்லா படிச்சிருப்பான், எக்ஸாம் ஹாலுக்கு போனோடனே கொஸ்டின் பேப்பர் உடனே எல்லாம் மறந்து போயிடும்.
சரியா? சில பேர் எப்பயோ படிச்சிருப்பான், அவனுக்கு அந்நேரம் ஞாபகம் வரும். அதான் இறைசக்தி. சரியா? அந்த தெய்வ அனுக்கிரகம் அவன் ஜனன ஜாதகத்தில் குரு புதன் நல்ல நிலைமையில் அமைஞ்சிட்டாங்கன்னா அவன் அப்படியே கொஸ்டின் பேப்பர் வாங்கினோடனே அப்படியே பரிச்சை பேப்பர் எழுத ஆரம்பிச்சிருவான். அதுக்கடுத்து அப்படியே அடிஷன் சீட்டு வாங்கிட்டே இருப்பான், எழுதிட்டே இருப்பான், எழுதி தள்ளிடுவான். மார்க் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்துருவான். இறைசக்தி, இறைசக்தி வந்து இந்த குரு வடிவிலும் புதன் வடிவிலும் இருக்கும். இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேர்களே? நமக்கு வந்து அதை இன்னொரு நாள் சொல்கிறேன். படிப்பு யாருக்கு அறிவு வரும், படிப்பு சக் அந்த இது சம்மந்தப்பட்ட அமைப்புகள்லாம் சொல்கிறேன், கிரகநிலை அமைப்பெல்லாம் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம்? சக்கரை பொங்கல் வைங்க, அல்லது பாலில் சர்க்கரையை போட்டு வைங்க, நாட்டு சர்க்கரையை போட்டு வைங்க. அன்னை நாமத்தை சொல்லுங்கள், சாம்பிராணி பூவை காட்டுங்க, வீடு முழுக்க காட்டுங்க, பாத்ரூமை தவிர எல்லா இடத்துலையும் காட்டுங்க. சாம்பிராணி பூ வெளியே போகும்போது தீய சக்தி கெட்ட சக்தி எல்லாமே போயிடும், நல்ல விதமாக பார்க்கப்படும். சரி சார், வேறு எப்படி சார் பலன்கள் இருக்குது எங்களுக்கு? மீனராசிக்கு பலனை சொல்லு சார். ஒரே வழிபாடு பரிகாரம் சொல்கிற. வழிபாடு பரிகாரம் தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் இதை பண்ணிட்டீங்கன்னா வீட்டில் பிரச்சனை இருக்காது, நல்லது நடக்கும். சின்ன பூஜை வீட்டில் பண்ணுங்க, அங்கிட்டுக்கிட்ட அலைய வேண்டாம். சரியா? யாரையும் தேடி போக வேண்டாம். கார் எடுத்துகிட்டு கோயிலுக்கெல்லாம் போகிறதுலாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணுங்கள். புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகளை வச்சு பண்ணுங்கள். நீங்கள் பூஜை பண்ணுறது உங்கள் பிள்ளையை பார்த்துச்சுன்னா அதுக்கு வருங்காலத்தில் நல்லாயிருக்கும். தாய் தகப்பன் தான் குழந்தைகளுக்கு மாடல். அதனால் இதெல்லாம் இப்பயே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ண பண்ண குழந்தைகளுக்கு வந்து அது ஒரு அனுபவமாக இருக்கும். அரசாங்க காரியங்கள் நல்லபடியாக முடியும். அதில் தாமதம் இருந்துச்சுன்னா அது நல்லபடியாக முடியும், பிரச்சனை எதுவும் இருக்காது. முயற்சியில எல்லாம் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கும். பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு நல்லபடியாக அமையும். கணவன் மனைவன்கிட்ட அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கும். தாய்மாமன் வழியில் நல்ல அனுகூலம் இருக்கும். சரியா? தாய்மாமனாக இருந்தாலும் சரி, சம்பந்தம் பண்ண மாமனாக இருந்தாலும் சரி. சம்பந்தம்னா என்ன? நம்ம மனைவியோட அப்பா இல்லைன்னா கணவனோட அப்பா மாமனார். அடுத்து புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தேவையில்லாத சகவாசத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா நிறைய விஷயத்தை உதறிடுவீங்க. கெட்ட பழக்க வழக்கம், தீய பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உதறிடுவீங்க. தேவையில்லாத பழக்க வழக்கம், தேவையில்லாத நண்பர்கள் சகவாசம் எல்லாமே வெளியே வந்துடும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, அவங்களால நல்ல உதவி கிடைக்கும். அதுபோக சகோதரர்கள் உங்களை வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ சகோதரர்களால் சில பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். காசை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு உங்களை போட்டு நச்சரிப்பானுங்க உடன் பிறந்த சகோதரர்கள். அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவு சார்ட் அவுட் ஆகும். எப்படி சார்ட் அவுட் ஆகும்? இந்த பூஜை பண்ணணும். ஒன்று முப்பதாம் தேதி பண்ணணும், இல்லைன்னா எட்டாம் தேதி பண்ணணும். எட்டாம் தேதி பண்ணினீங்கன்னா நல்ல அமைப்பு தான். எட்டாம் தேதி நல்ல நாள் தான். ஆகஸ்ட் எட்டு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். தாவிட்டே பார்ப்பார், மிகச்சிறப்பு. சரியா நேர்களே? அதனால் உங்களுக்கு ரெண்டு டேட்டு கொடுக்குறேன், ஜூலை முப்பது அல்லது ஆகஸ்ட் எட்டு. ஆகஸ்ட் எட்டுங்கிறது ஆடி வெள்ளி, ஆடி பௌர்ணமி, அன்றைக்கும் பண்ணலாம். ரொம்ப நல்ல நாள். சந்திரன் பௌர்ணமி உச்சத்தில் இருப்பார். தான் சொந்த வீட்டையே பார்ப்பார். ஒளிச்சந்திரனாக, புதன் பற்ற சந்திரனாக, புதனோட பார்வையில் இருக்கிற சந்திரன் நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பார். உங்கள் ராசிக்கு நாலு ஏழு குடைவன், குடும்ப ஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி, நல்லா இருக்குங்க. எட்டாம் தேதி அருமையான நாள், யோகமான நாள், ஆகஸ்ட் எட்டு. அன்றைக்கி ஒரு பூஜையை வீட்டில் பண்ணுங்க. வீட்டில் தான் பண்ணணும். சரியா? வீட்டில் நான் சொன்ன அமைப்பில் பண்ணிட்டீங்கன்னா சாத்தியப்படும். செஞ்சு பாருங்கள், சும்மாவே இருக்கக்கூடாது. பூஜை புனஸ்காரம் வீட்டில் செஞ்சுட்டே இருக்கணும். வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டணும், அதில் போட்டி போடணும். சொல்லுவாங்களே, பந்திக்கு முந்து படைக்கு பிந்தும்பாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா பூஜை செய்கிறதுக்கு முந்தணும், இறை வழிபாடு செய்கிறதுக்கு முந்தணும், இறைவனுடைய நாமத்தை சொல்கிறதுக்கு முந்தணும், கோயில் குளத்துக்கு போகிறதுக்கு முந்தணும். சரியா? மற்றதுக்கெல்லாம் பிந்தணும். தெய்வத்தை வழிபடுறதுக்கு நான் நீனு போட்டி போட்டு வழிபாடுங்க. தெய்வத்தை நல்லா கொண்டாடுங்க, தெய்வம் உங்களை கொண்டாடும். எந்த அளவுக்கு தெய்வத்துக்கிட்ட நெருங்குறீங்களோ அந்த அளவுக்கு தெய்வம் உங்கள் வீட்டிலே வந்து உட்காந்துருக்கும். சரியா? நல்ல அமைப்பை கொடுக்கும். இதெல்லாம் கண்கூடான உண்மை. சும்மா இருக்கிறவனெல்லாம் தூக்கி உட்கார வச்சிடும், எங்கேயோ உட்கார வச்சிடும். அவன் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான் வாழ்க்கையில் நம்ம இப்படிலாம் ஆவோம்னு. அந்த அளவுக்குலாம் தெய்வங்கள் சில அற்புதங்களை பண்ணும். அந்த அற்புதம் வந்து மீனராசி நேயர்களுக்கு நடக்கும். இந்த ஏழரை சனியெல்லாம் மறந்துடுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் கோச்சாரத்தினுடைய கிரகங்களுடைய நிலைமை. எல்லாத்துக்கும் மீறியது தெய்வ சக்தி. இந்த பிரபஞ்சம் வந்து ரெடியாக இருக்குது. அந்த பிரபஞ்சம் இரு கையிலாலும் விரித்து உங்களை வா வான்னு அழைக்குது மீனராசி நேயர்களை. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதம், ரேவதி நாலு பாதத்தில் பிறந்தவங்களை வா வா வான்னு அழைக்குது. இன்னைக்கு நீ பூஜை பண்ணு, நான் உனக்கு நல்லதை செய்கிறேன், என்கிட்ட எல்லாம் இருக்கு, உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்குது. நீங்கள் அந்த பூஜை பண்ணுங்க. இந்த கோடாரி கதை தெரியுமில்ல, ஒருத்தன் வந்து இந்த கோடாரி போட்டுருவான், தங்க கோடாரி வரும், அப்புறம் எல்லாத்தையும் போட்டுருவான். அது மாதிரி நீங்கள் வந்து இந்த தேவதையை வந்து உங்களை செக் பண்ணும். நீங்கள் அந்நேரம் வந்து பூஜை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வாரி வழங்கும். சரியா? இந்த கோடாரி கதை வந்து நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது ஒன்றாம் கிளாஸில் வரும். அந்த கதையெல்லாம் இப்போ சொல்ல நேரம் இல்லை, டைம் ஆயிரும். அதனால் கோடாரி கதையெல்லாம் தூக்கி வச்சிடுறேன். அப்படி விருப்பப்படுறவங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு அதிர்ஷ்ட தேவதையை கோடாரியை கொடுத்து ஒரு மனிதனை செக் பண்ணும். அது மாதிரி தான் தெய்வங்கள் வந்து நம்மளை செக் பண்ணும். அந்நேரம் பரிசோதனைக்கு நம்மளை உட்படுத்தும். அந்நேரம் நல்லா இருக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் சில நேரங்களில் வந்து கிரகங்களோட அதிதேவதைகள் வந்து இந்த பூமியில் வந்து சங்கல்பம் பண்ணும். அந்நேரம் நம்ம வழிபாடு பண்ணணும். சரியா? ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வா யார்? முருகப்பெருமான். சந்திரன் யார்? சக்தி, ஆதிபராசக்தி. முருகப்பெருமான் சக்தி, சக்தி வேல். முருகனே வந்து சக்தி வேலன் தானே. கையில் இந்த சக்தி வேலை பிடிக்கப்போ தானே வேளாணவன் இருக்கிறான். சக்தி வேல். எந்த வேல் வந்தாலும் சக்தி வேலுக்கு முன்னாடி சரணம் சரணம் சரணம். சக்திவேல், அந்த சக்திவேல் அங்கே நிற்கிது. அந்த அன்னை ஆதிபராசக்தி வடிவமாக முருகன் இருக்கிறார். சிவன் வடிவம் தான் முருகன் இருந்தாலும் சக்தி வேலை பிடிச்சி தானே சூர சம்ஸ்காரம் பண்ணுறாரு. ஸோ அந்த சக்தி அங்கே இருக்குது. செவ்வாயும் சந்திரனும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறாங்க. அருமையான அமைப்பு. சரியா? இந்த நாட்கள்லாம் கிடைக்காது. அடுத்து வந்து ப எட்டாம் தேதி சந்திரன் பதினொன்றாம் இடத்துல இருந்து சூரியனை பார்க்குறாரு. பௌர்ணமி யோகம், சந்திராதி யோகம், புதன் அதில் படுறாரு. அருமையான அமைப்பு. புதன் சந்திராதி யோகத்தில் வரும்போது நல்லா இருக்குங்க. புத்திசாலித்தனம் இருக்கும், அறிவு மேம்படும், சாஸ்திரம் விஞ்ஞானம் நல்லபடியாக இருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட காரியங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்குது. அதில் நம்பர் ஒன் வியாபாரம், விவசாயம், நவதானியம், படிப்பு, அறிவு, சாஸ்திரம், விஞ்ஞானம், கணிதம், கம்ப்யூட்டர் சிஸ்டம், டைப்ரைட்டிங் நிறைய சொல்லிட்டு போகலாம். இன்றைக்கி மனித வாழ்க்கைக்கு முக்கியமாக சொல்கிற தகவல் தொழில்நுட்பம், சரியா, செல்ஃபோன், இதெல்லாமே வந்து புதனுடைய இதுதான். செல்ஃபோன் வந்து அதில் உள்ள மெக்கானிசம் வந்து புதன், அதோடைய வேகம் வந்து ராகு. ஏன்னா ராகு தான் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு வந்து வேகமாக இதை பரப்புறவர். ஸோ செல்ஃபோன் எடுத்துக்கிட்டோம்னா அதில் ராகுவுடைய அதிக ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் இருக்கும். அடுத்து புதன் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருவார். இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கிறவர் ஆறாம் இடத்துக்கு வந்துட்டு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பார்க்கும்போது நல்லாயிருக்கும். செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அந்த ரெப்ரசன்டேட்டிவ் செல்ஃபோன் வேலையில் இருக்கிறவங்க, அது மெக்கானிக் பண்ணுறவங்க, சாரி அதை சர்வீஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஏன்னா ராகு புதன் வந்து மொபைல் ஃபோனுக்கு வந்து முக்கியமான கிரகங்கள். நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சரியா, நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். மீனராசி நேயர்கள் ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக இருப்பீங்க, கற்பனை உலகத்திலே மிதப்பீங்க. மீனராசிக்கிட்ட உள்ள பெரிய பின்னடைவு என்ன தெரியுமா? கற்பனை வாழ்விலே செஞ்சுருப்பீங்க. கற்பனை, நான் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணும், நான் அப்படியே ஃப்ளைட்டில் போகணும், அப்படியே போய் அப்படியே போய் இறங்கணும், அமெரிக்காவில் சாட்லாண்டில் போய் அப்படியே இறங்கணும், சரியா, என் புருஷனை வீட்டில் விட்டுட்டு போயிடணும், இப்படிலாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, கற்பனை உலகத்தில் இருக்கிறாங்க. பிள்ளை நல்லா இருக்கணும், நல்லதான். கற்பனை உலகத்தில் இருந்தாலுமே நிஜ வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்து தான் கற்பனை வாழ்க்கையில் இருக்கணும். நிஜ வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்க்கும்போது உள்ள பிரச்சனைகள் தீர வழிபாடு பண்ணணும். சரியா? எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. நண்பர்களால் உதவி இருக்கும். சகோதர வழியில் இருந்த தொந்தரவுலாம் சரியாக போயிடும். திருமண பேச்சுவார்த்தையில் நல்லபடியாக முடியும். சிலருக்கு வெளியூர் பயணம் சான்சஸ் இருக்குது. வெளியூர் வெளிநாடுக்கு போகலாம். ஷேர் ஷேர் மார்க்கெட் ஆதாயம் நல்லபடியாக இருக்கும். சரியா? ஷேர் பங்கு சந்தை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்குள்ள சில முட்டல் முதல் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் இருக்கும், கான்ட்ரவர்சன் வரத்தான் செய்யும் குடும்ப ரீதியாக. ஆனால் பெரிய பிரச்சனை இருக்காது. குடும்பத்துக்குள்ளே தான் பிரச்சனை இருக்கும், வெளி உலகத்துக்கு தெரியாது. சரியாக போயிடும், பெருசாக ஒன்றும் இருக்காது. வேலையை பார்க்குற இடத்துல அரசு உத்தியோகமாக இருந்தாலும் தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி உற்சாகமாக இருப்பீங்க. மற்றவங்ககிட்ட உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். நிர்வாகத்திடம் உங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட நீங்கள் எந்த கோரிக்கை வச்சாலும் அது நல்லபடியாக செவிசாய்க்கப்படும். அவங்க கேட்பாங்க, சரி ஓகே அப்ரூவ்டு கிளியர் அப்படின்னு உங்களுக்கு பச்சை மயில கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. பதவி உயர்வு ஊதிய உயர்வும் கிடைக்கும். ஸோ உத்தியோகம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? ஏன்னா ஆறாம் இடம் அடுத்து வழுக்க போகுது. புதனும் சூரியனும் வர போகிறாங்க. ஆவணி மாதத்துக்கு மேலே உத்தியோகம் பண்ணுறவங்களெல்லாம் ரெக்க கட்டி பறப்பீங்க. உத்தியோகம் நல்லா இருக்கும். அரசு உத்தியோகம் செவ சிறப்பாக இருக்கும். நான் ஒரு ஜோதிடர் ரெண்டு முறையில் ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு பின்னாடி என்ன வருதோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அதான் என்னோடய வேலை. என்னுடைய வேலையே சுவாசம் தான், ஜோதிட சுவாசம் தான். என்னுடைய சுவாசம் வந்து ஜோதிடம் தான். சரியா நேர்களே? என்னுடைய வார்த்தை வந்து வேதம் தான். இந்த இறைவனை பற்றி பேசுகிறது, இறைநாமத்தை சொல்கிறது எல்லாமே வந்து அப்படித்தான் இருக்கணும். நீங்களும் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் வார்த்தை வந்து வேதமாக இருக்கணும். சரியா? நீங்கள் வந்து உங்களுடைய சிரம் இறைவனுடைய பாதம், இறைவனுடைய பாதம் தான் உங்களுடைய சிரம். உங்கள் தலையே வந்து இறைவனோட பாதம் நினச்சிருங்க, சிறப்படைவீர்கள். உங்களுடைய நாமம், நீங்கள் பேசுகிற பேசு இறைவனுடைய நாமம். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே இறை நாமமாக இருந்து வச்சுக்கோங்களேன், உங்களை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம அதுக்குள்ளே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருப்போம். வேலைக்கு போகிறது, உத்தியோகம் பார்க்குறது, தொழில் பண்ணுறது, வீட்டில் சமையல் பண்ணுறது, துணிமணி துவைக்கிறது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இதில் நம்ம ஐக்கியப்படுத்திக்கிட்டே இருக்கணும். எல்லா காரியத்திலும் இறைவன் இருக்கிறான். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இறைவனுடைய இன்வால்மெண்ட் இருக்குது, அவனுடைய பார்ட்னர்ஷிப் இருக்குது. சரியா? அதை மைண்டில் வச்சுக்கணும். வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், விற்பனை நல்லபடியாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள், நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட சம்பளத்துக்கு வைக்கிற வேலை பார்க்குற லேபர்ஸ் நல்லபடியாக இருப்பாங்க, அவங்களால சந்தோஷம் இருக்கும், அனுசரணையாக இருப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி பிரச்சனையே வந்து எப்படின்னா, நம்ம முதல்ல போட்டு வேலை பார்ப்போம், வேலை பார்க்குற ஒழுங்காக இருக்க மாட்டான். நம்மக்கிட்ட சம்பளத்தை வேலை பார்க்குறவன் அவன் வந்து ஓபி அடிச்சுட்டு போயிடுவான், ஒழுங்காக வேலையை பார்க்க மாட்டான். நஷ்டம் யாருக்கு? ஓனருக்கு தான். அதனால் இப்போ வந்து நல்ல காரியமாக இருக்குது. பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது, நல்லா இருப்பீங்க. சரியா? புகுந்த வீட்டில் மாமியார் வீட்டில் நல்லா மறுப்பு மரியாதை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். இதுதான் பெரிய விஷயம். மாமனார் மாமியார் சண்டை வராமல் இருக்கும். அதுக்கு மேலே சண்டை வருது சார், எனக்கும் மாமியாருக்கு ஆகவே மாட்டேங்குது சார் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடம் சரியில்லைன்னு அர்த்தம். உங்கள் ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை தான். இப்போதைக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இருக்கிறனால ஓரளவு பிரச்சனை இல்லை, மாமியார் மருமக அனுசரித்து போவீங்க. அதையும் மீறி பிரச்சனை இருக்குன்னா ஜனன ஜாதகம் சரியில்லைன்னு அர்த்தம். உங்கள் ஆலோசனையை மற்றவங்க வாங்கிக்கிறவாங்க, உங்கள் ஆலோசனை வந்து பாராட்டப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு சுகமான மகிழ்ச்சி இருக்கும், நல்ல சலுகைகள் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. இதெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கணும்னா நீங்கள் பூஜை பண்ணணும். முப்பதாம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சக்தி பூஜை. ஏன்னா வீட்டில் எட்டாம் தேதி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி அன்னைக்கு அம்பான் அம்மன் பூஜை, அது மகாலட்சுமி பூஜையும் சொல்லிக்கலாம். ஏன்னா முப்பது தேவியும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறேன். ஒன்றை விட்டு ஒன்று இல்லை. கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னா மூணும் தேவை. கல்விக்கு சரஸ்வதி, செல்வத்துக்கு மகாலட்சுமி, சக்திக்கு வந்து ஆதிபராசக்தி. சரியா? அலைமகள், மலைமகள், கலைமகள், இந்த மூணு மகளும் சேர்க்கணும், சேரணும். மூணு மகளும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தான்னா அந்த அவங்க வந்து வரப்பிரசாதம், பொக்கிஷம். சரியா நேர்களே? இந்த மூணு மகளுடைய அனுக்கிரகமும் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிறது. ஓகே, தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். அதிர்ஷ்டமான நாட்கள் எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி அதிர்ஷ்டமான நாள் தான். இருபத்தெட்டு முப்பது ஜூலை மாதம். அடுத்து ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி, நாலாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழு, பத்து, பன்னெண்டு, பதினாறு இந்த நாட்கள்லாம் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட எண்கள் நாலு, ஆறு. ராகுவும் சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ஏன்னா ராகு வந்து குரு பார்வைக்கு வரப்போகிறாரு, ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுக்கிரன் கூட குரு சேர்ந்து குரு பார்க்கறதுனால நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் இருக்கா சார்? இருக்குது. ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி, இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் தான் இருக்குது. சூ ஜூலை முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இரவு வரைக்கும் இருக்குது. இருப்பினும் சந்திராஷ்டமம் வந்து பெருசாக பாதிக்காது. துலாமில் சந்திரன் போய் உட்காந்தாலுமே குரு பார்வைக்கு வராரு. சுக்கிரன் கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வரதுனால சந்திராஷ்டமம் அந்த அளவுக்கு பாதிக்காது. கொடுத்து வைத்தவர்கள் மீனராசினியர்கள், கொடுத்து வைக்க வைத்தவர்கள். அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. ஏன்னா சந்திரன் பார்வை குரு வருவார். ஓகே நேயர்களே, எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுற அணுகுங்க, லைக் பண்ணுங்கள்.
அதுபோக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியில் தான் சொல்கிறேன். என்ன செக் பண்ணுற அணுகுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க. சரியா? மொட்டையாக கேட்காதீங்க. ரேவதி நட்சத்திரம் எனக்கு எப்படி இருக்கணும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. ரேவதி நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்தேன், எந்த வருஷத்தில் பிறந்தேன், எனக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்கு அதை கேளுங்க. நீங்கள் வருடத்தை சொல்லி பாதத்தை சொன்னாலும் தசாபுத்தி நான் சொல்லி அதுக்கு வழிபாடு சொல்லிடுவேன். சில பேருக்கு தசாபுத்தினா என்னென்னு தெரியாது. தசாபுத்தி வழி தான் உங்களுக்கு வாழ்க்கை போகும். அதனால் ரேவதி நாலாம் பாதம், நான் வந்து மீன லக்கணத்தில் பிற மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன். சரியா? இப்படி சொன்னீங்கன்னா ஓரளவு பலனை சொல்லுவேன் நான். சரியா? லக்கணத்தை சொல்லணும், பிறந்த லக்கணம், நட்சத்திர பாதம், இது மினிமம் சொல்லணும். அதுபோல் கூடுதல் தகவல் இருந்தால் சொல்லலாம். நீங்கள் உங்கள் ஜாதகத்திலேருந்து இந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, எனக்கு இந்த தசாபுத்தி நடக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சுருக்கமாக பலனை சொல்லிட்டு அதுக்கு வேண்டிய பரிகார வழிபாடை சொல்லுவேன். அதை செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை தீர்ந்து போயிடும். அதுபோக கோச்சாரத்துக்கு இதையும் செய்யணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஜனன ஜாதக அமைப்பின்படி தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். ஆனால் அதில் நடக்கிற சம்பவங்கள் தசாபுத்தி அடிப்படையிலும் கோச்சார அடிப்படையிலும் தான் நடக்கும். திடீர்னு நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் தசாபுத்தி அடிப்படையிலும் கோச்சார அமைப்பில் தான் நடக்கும். அதுக்கு தான் அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கோச்சார பலன்கள்லாம் என்ன? ராசி பலன்கள் தான். இந்த வீடியோ யூடியூப்பில் கேட்குறீங்களா, இப்போ என்ன நம்மளோட வீடியோ கேட்குறீங்க, மற்றவங்க வீடியோ பேப்பரில் பார்க்குறது, டிவியில் பார்க்குறது, இதெல்லாம் வந்து கோல்சார பலன்கள் தான். கோல் சாரம், கோள்கள் வந்து அப்படி நகண்டுக்கிட்டே இருக்கும். சரியா? அதை தான் கோல் சாரங்கிறோம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதம், ரேவதி நாலு பாதத்தில் பிறந்த நேர்களுக்கு, மீனராசி நேர்களுக்கு, மீனராசி பெருமக்களுக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் கொடுப்பான். எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மா, பங்காரு அடிகாருடைய அம்சம் பெற்ற அம்மா சகல சௌபாக்கியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பாள். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.